வணக்கம், வணக்கம், வணக்கம். என் கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை, நெஞ்சார்ந்த நன்றிகளை. இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே சிறந்த நல்வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும், சகல தொழில் யோகங்களும், திருமண யோகங்களும், புத்திர யோகங்களும், சகல செல்வங்களும், சகல சௌபாக்கியங்களும், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். உங்களது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகள் எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த, ஒரு உயர்ந்த நல்ல யோகங்கள் பெறுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. சரிங்களா? ஆக உங்களுடைய சந்தேகங்கள், மேலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறதுக்கு நம்பர் இருக்குது. பிரம்மசக்தி, இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். சரிங்க. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு முக்கியமான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்பது சனி பகவான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலிருந்து ஒரு மாறுபட்ட குணங்களோடு, ஒரு மாறுபட்ட இயக்கங்களோடு, மாறுபட்ட சக்தியோடு இயங்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய வக்ரம். வக்ரம் என்பது ரிவர்ஸ். ஆக இந்த வக்ரகதி காலத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க போறோம். ஆக சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் ஆனி 18 முதல், ஆனி 18 முதல் கார்த்திகை 1 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை இருக்கக்கூடிய 108 நாட்கள், 108 நாட்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சனிபகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு பலன்கள். இப்ப சூரியன், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடிய சுப கிரகங்கள்.
ஆனால் சனி பகவான் மட்டும் ஏன் கேட்குறீங்க? சோதனைக்கு மேல சோதனை, வேதனைக்கு மேல வேதனை. என்னங்க எப்போ பார்த்தாலும் ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, எப்ப பாருங்க கண்டகச்சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, இதைத்தான் சொல்றாங்களே தவிர எங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கலைன்னு. அப்படி நல்லது நடக்கக்கூடிய சனியினுடைய உக்கிரகம், சனி பகவானுடைய உக்கிரகம் குறையக்கூடியதுதான் இந்த வக்ரம். சனி பகவானுடைய உக்கிரம் குறையக்கூடிய இந்த வக்ரம். அதாவது சனி பகவானால் என்னென்ன சோதனைகள்? தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதே நேரத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள், சண்டை சச்சரவுகள், கலகங்கள், இதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னைக்கு தாங்க இங்க நிம்மதி அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள். அப்படிப்பட்ட உக்கிரகமான, இயல்பாக உக்கிரகமாக அந்த குணத்துடன் செயல்படுகின்ற சனி பகவான் அந்த உக்கிரகத்திலிருந்து வக்ரமாகும் பொழுது அந்த உக்கிர பலன் குறைகின்றது, நல்ல பலன் நடக்கின்றது. ஏ அவன் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துக்கு போக மாட்டேன் அப்படிம்பாங்க. ஏ இனி அவன் போனாதான் அந்த இடத்துல அப்படின்னு சில பேர் இயல்பாக பேசுவாங்க. அவன் சரியில்லாத இல்லையா, அவன் இருந்தா நான் போக மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சனி பகவானுடைய உக்கிரகம் குறைந்து வக்ரமானால் உக்கிரகம் குறையும். அப்படிப்பட்ட சனிபகவான் அந்த உக்கிரகத்தை குறைத்து கொண்டு வக்ரமான காலங்களில் பல நல்ல பலன்கள் எல்லாருக்கும் நல்ல யோக பலன்களை, சிறந்த யோக பலன்களை கிடைப்பதற்கான இந்த 108 நாட்களுடைய பலன்களைத்தான் மேசம் முதல் மீன வரை சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். சரிங்களா? இது ஒரு பிரம்ம சக்தி. உலகத்துல நம்ம எல்லாம் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்டது நம் தலையெழுத்து. உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்து பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதே பிரம்மன் தான் ஒவ்வொரு தலையெழுத்தையும் இந்த ஜென்மத்தில் இன்னென்ன யோகங்கள், இன்னென்ன தலையெழுத்து என்று ஒவ்வொருவருக்கும் எழுதியிருக்கிறார் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில். அவரால் படைக்கப்பட்டதுதான். மனிதனை படைத்த பிரம்மன் தான் உங்கள் யோகத்தையும் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் படைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அவர் படைத்ததுதான் வேதத்தில் ஒரு அங்கம். பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அதற்கு பேர். நம்மளுடைய யோகங்களை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். அந்த முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆக உங்களுடைய எதிர்கால பலனை, இது பொதுவான பலன், உங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான பலன். ஆனா இந்த வக்ரமான காலங்கள் ஒரு ஆச்சரியமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. சனியுடைய வக்ரமான காலங்களில் உக்கிரகம் குறைந்து வக்ரமான காலங்களில் நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆனால் இது பொது பலன், இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே ஒரு நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மகிழ்ச்சியாக தெளிவாக திருப்தியாக தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எதிர்காலத்தை. இதற்கு உத்தரவாதம் உண்டு. சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரை வக்ரமான பலன்களை நாம் தொடர்வோம். சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்கள். சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்கள் இன்னைக்கு மகர ராசிக்கு மன மகிழ்ச்சியான ஒரு நல்ல முன்னேற்றமான திடீர் யோகத்தை ஏற்படுத்த போகின்ற இந்த சனி வக்ர பயிற்சி. சனி வக்ரம் அப்படின்னா என்னன்னா, சனியுடைய உக்கிரகமான பார்வை வக்ரத்தால் குறையும். சனியால் ஏற்பட்ட தடைகள் நீங்கி ஒரு சிறந்த நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலம்தான் இந்த 108 நாட்கள். இந்த 108 நாட்களில் திடீர் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய மகர ராசிக்கு திடீர் திடீர் காரியங்கள், திடீர் வெற்றிகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் ஏற்படுத்த போகின்ற ஒரு அதிர்ஷ்டமான காலங்கள். ஆட்சி பெற்று மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி வக்ரம் பெறும் பொழுது வேலை, அதாவது கல்வி, வேலை வாய்ப்பு, கல்வியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். என்ன கல்வி ஒரு கல்வி தடைகள் இருந்தால் அந்த கல்வி தடை நீங்கி கல்வியில் உயர்கல்வி சிறந்து படிக்கக்கூடிய ஒரு சிறந்த கல்விக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய தொழில் உருவாகும். புதிய இடத்துக்கு உங்கள் சாதனைக்கு உங்களுடைய திறமைகளுக்கு புதிய இடத்தில் வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். பேரும் புகழும் கிடைக்கும். வருமானங்கள் அதிகப்படும். ஏன்னா குடும்பம் வருமான ஸ்தானம். அந்த இடத்துல சனி பகவான் இரண்டாம் இடம் குடும்ப வருமான ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். சனி வக்ரமா இருந்தா அந்த மந்த நிலை, சனியுடைய இயல்பு மந்த நிலையிலிருந்து வக்ரம் பெறுவதால் துரிதமான வருமானங்கள் ஏற்படும்.
துரிதமான வருமானங்கள் ஏற்படும். அதாவது என்னடா இது எருமாட்டில் மழை பெஞ்ச மாதிரி போய்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுவிறுன்னு ஓட்டம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி திடீர்னு ஒரு விறுவிறுப்பான ஒரு காலங்கள், விறுவிறுப்பான முன்னேற்றங்கள், செய்கின்ற வியாபாரம், தொழில், வருமானம் முன்னேற்றங்கள் விறுவிறுப்பான காலங்களாக அமையும். இது இரண்டாம் இடத்திலிருந்து மகர ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து வக்ரம் பெற்ற சனி மூன்றாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நான்காம் இடம் என்ன? சுகஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம். ஆக சுகஸ்தானம் அப்படின்னா சுகாதாரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், தாய்க்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் தாயினுடைய சுகாதாரமோ இல்லை மகர ராசிக்கு சுகவீனங்கள் ஏதாவது இருந்தாலும் அதை தீரக்கூடிய நிலை ஏற்படும். அதே மகர ராசிக்கு நான்காம் இடம் சொத்துக்கள், பூமியிடம் சொத்துக்கள், அந்த பிரச்சனைகள் தீரும். அந்த பூமியிடம் சொத்துக்கள் பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வாகன யோகம், ஒரு முக்கியம் நல்ல வாகனம் வாங்கணும்னு நினைச்சாலும் அந்த வாகன தடைகள் இருந்தாலும் தடைகள் நீங்கி நீங்கள் நினைச்ச மாதிரி வாகன யோகத்தை பெறலாம். பதவி, வேலை வாய்ப்பு, பதவி யோகம் அதுவும் கிடைக்கும். சரிங்களா? சுகங்கள், சுகஸ்தானம், கல்வி சுகம், தனசுகம், பதவி சுகம், கணவன் மனைவி சுகம் என்று சுகஸ்தானம், அத்தனை சுகங்களை பெறக்கூடிய நிலை ஏற்படும். சரி, நான்காம் இடம் சுகஸ்தானம். அப்ப அடுத்ததாக சனிபான் வக்ரம் பெற்ற சனி வந்து மகர ராசிக்கு எட்டாம் இடத்தை, மகர ராசிக்கு எட்டாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவி பிரச்சனை, மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. நிரந்தர வருமானங்கள், தடப்பட்ட வருமானங்கள், அதாவது எங்கெல்லாம் உங்க காசு முடங்கி கிடக்குதோ அதெல்லாம் அப்படியே வந்து உங்களுக்கு சேர்ந்துடும். நீங்க நினைக்க எங்கெல்லாம் காசு வரணும்னு எதிர்பார்க்குற அந்த பணமெல்லாம் வந்து சேர்ந்துடும். அதே நேரத்தில் நீங்கள் போட்ட திட்டங்கள் வியாபாரத்திற்கோ வருமானத்திற்கோ உத்தியோகத்திற்கோ உத்தியோக உயர்வுக்கோ போட்ட திட்டங்கள்லாம் வெற்றி அடையும். மற்றவர்கள் ஆதரவு அதிகப்படும். வருமானங்கள், எதிர்பாராத வருமானங்கள் அதிகப்படும். நினைத்த வருமானத்தை விட அதிகமாக ஏற்படுத்தும். உடம்புக்கு சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்கும், பதவி முன்னேற்றத்தை கொடுக்கும், வியாபார முன்னேற்றத்தை கொடுக்கும். எல்லாரோட ஆதரவு உங்களுக்கு அப்படியே அப்படியே உங்களோட இணைந்து உங்களை அப்படியே தூக்கி விடுவாங்க. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை முன்னேற்றங்கள், சிறப்பான யோகங்கள் அமையும். சனியினுடைய இயல்பான உக்கிரக பார்வை வக்ரத்தால் குறைந்து சாதிக்கக்கூடிய நிலையை உருவாக்குவதுதான் இந்த சனி வக்ர பலன்கள். அடுத்ததாக இந்த மகர ராசிக்கு 11ஆம் இடத்தை வக்ர பார்வையாக பார்க்கிறார். 11ஆம் இடம் லாபஸ்தானம். எந்த ஒரு தொழிலில் லாபமோ, நண்பர்களால் முடக்கப்பட்ட வருமானமோ, இல்லை மனைவியின் மூலம் ஏற்பட்ட வருமானங்கள் குறைவாக இருப்பதோ, இது மனைவியால் ஏற்பட்ட தடைகள் நீங்குவதோ, ஒரு மனைவி வழி சொத்துக்களோ, இல்லை மனைவியினுடைய உத்தியோகத்தில் பிரச்சனைகளோ, மனைவிக்கு ஏற்பட்ட தொழில் பிரச்சனைகளோ, வருமான பிரச்சனைகளோ, இதையெல்லாம் தீரக்கூடிய நிலையில் இருப்பது அந்த 11ஆம் இடம். 11ஆம் இடம் தொழில் லாபஸ்தானங்கள். நண்பர்களிடம் பணம் கொடுத்து அந்த பணம் முடக்கப்பட்ட அந்த வருமானம் வர்றது, மனைவியால் ஏற்பட்ட மனைவி செய்கின்ற தொழில்களோ, இல்லை மனைவி மூலம் ஏற்படுகிற சொத்துக்கள் வருமானங்கள் வருவதோ, இல்லை மனைவியின் மூலம் ஏற்பட்ட யோகங்கள் பல யோகங்கள் பெறக்கூடிய தடைகள் இருந்தால் அந்த தடைகள்லாம் நீங்கி அது அந்த யோகத்திலும் பெறக்கூடிய நிலை ஏற்படும். இது சனியுடைய வக்ர பார்வையை 10ஆம் பார்வை பார்க்கப்படுவது மகர ராசிக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இயல்பான பார்வையுடைய வக்ரகம், அதாவது வக்ரம் என்பது உக்ரகம், சனியுடைய உக்ரகம் குறைந்து யோகங்களை ஏற்படுத்துவதுதான் இந்த வக்ரம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே சனி பகவான் உச்ச உச்சம் பெற்று வக்ரமானான்னு வச்சுக்கோங்க, நம்மளை பிச்சை எடுக்க வச்சிரும். இது ஆட்சி பெற்ற வக்ரமாக இருப்பதால் நல்ல யோகங்களை உறுதியாக ஏற்படுத்தும். கும்பராசியில ஆட்சி பெற்று வக்ரமாக இருப்பதால் நிச்சயமாக நல்ல யோக பலன்களை, உயர்ந்த யோக பலன்களை நிச்சயமாக மகர ராசிக்கு கொடுக்கும். அதில் சந்தேகமே இல்லை. ஆக மகர ராசியினுடைய வாழ்க்கை ஒரு சிறந்த யோகமான வாழ்க்கையை உறுதியாக அமையும். கீழே இது அத்தனை பேருக்கு சொல்லக்கூடிய பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்குற மாதிரி கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக இது பிரம்மசக்தி, அதாவது எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் நம் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்றது மட்டும் மறந்துடாதீங்க. அந்த பிரம்மன் எழுதப்பட்ட அந்த தலையெழுத்தின் மூலம் உங்கள் தலையெழுத்தை கணிக்கப்படுகின்றது. அந்த பஞ்சாங்க முறை, பிரம்மனால் எழுதப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதை கண்டிப்பாக உங்கள் எதிர்கால பலனை நீங்கள் தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்த்து கொள்ளலாம். ஒரு கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட்டு மட்டும் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.